கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை தானியேல் அதிகாரம் 2 வசனம் 22. அவரே ஆழமும் மறைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர், இருளில் இருக்கிறதை அவர் அறிவார், வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற நம் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக மறைவானது ஒன்றுமில்லை. அவர் சகலத்தையும் ஆராய்ந்து அறிகிறவர். நம்முடைய உள்ளிந்திரியங்களை அவர் அறிந்திருக்கிறார். அவருக்கு முன்பாக நாம் உண்மை உள்ளவர்களாய் வாழ வேண்டும். தானியேல் 2:22 அவரே ஆழமும் மறைபொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர், இருளில் இருக்கிறதை அவர் அறிவார், வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர் தரிசனங்களை தருகிறவரும் தரிசனங்களின் மறைப்பொருட்களை வெளிப்படுத்துகிற தேவனுமாயிருக்கிறார். இருளில் இருக்கிறதை வெளிச்சத்தில் கொண்டு வர அவரால் கூடும். வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும். அவர் பிரகாசமுள்ளவர். அவரிடத்திலே இருள் பிரவேசிப்பதில்லை. அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இருளிலே, அதாவது பாவ பழக்கத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? இருள் நம்மிடத்தில் காணப்படுமானால் வெளிச்சமாகிய அவரை நோக்கி பார்ப்போம். அவருடைய பிரகாசம் நம்மில் படும்போது நமக்குள் காணப்படுகின்ற இருள் நம்மிடத்திலிருந்து மறைந்து போகும். ஆகவே அவரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் நமக்குள் வாசம் செய்யும் போது இருள் நமக்குள் பிரவேசிப்பதில்லை. இருளான யாவற்றையும் அவர் வெளிச்சமாக்குவார். பிசாசின் சகல தந்திரங்களையும் முறியடிக்க அவரால் மட்டுமே கூடும். அவருக்கு முன்பாக எந்த பிசாசின் கிரியைகளும் நிலை நிற்க முடியாது. ஏனெனில் அவர் பிசாசின் தலையை நசுக்கி ஜெயமாய் வெற்றி சிறந்தவர். ஆகவே அவருடைய பிள்ளைகளாகிய நாம் பாவத்திற்கு அடிமையாகாமல், எந்த பாவ கிரியைகளுக்கும் நம்மை ஒப்பு கொடுக்காமல், ஒருவேளை ஏதாவது ஒரு அடிமைத்தனத்தில் நாம் காணப்படுவோமானால் இந்த அடிமைத்தனத்திலிருந்து எப்படி வருவது என்று கவலைப்படாமல் கர்த்தரிடத்தில் அதை ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்மை அதிலிருந்து விடுதலையாக்கி நாம் சமாதானத்தோடு வாழ நமக்கு உதவி செய்வார். ஆகவே எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவருக்கு உண்மை உள்ளவர்களாக இருப்போம். நம்முடைய உள்ளான இருதயத்தை அவர் அறிகிறார். சகலமும் அவருக்கு முன்பாக அவர் கண்களுக்கு வெளியரங்கமாகவும் அந்தரங்கமாயும் இருக்கிறது. ஆகவே எதையும் நாம் கர்த்தரிடத்தில் மறைக்க முடியாது என்பதை உணர்ந்து உண்மை உள்ளவர்களாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ்வோம். அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி அவரோடு என்றென்றும் ஜீவிப்போம். Amen.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்மை சார்ந்து எல்லாவற்றையும் உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு இருளான எந்த ஒரு கிரியைகளுக்கும் நாங்கள் இடம் கொடாதபடிக்கு உம்மை நோக்கி பார்த்து உமக்கு பிரியமாய் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.